நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மட்டன் குழம்பு. கூடவே கொஞ்சம் ஆட்டு காலும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதையும் சேர்த்து தான் நம்ம இப்போ குழம்பு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த காலை எப்படி சுத்தப்படுத்துதுன்னு பார்த்துடலாம். கடையில் ஆல்ரெடி இதை நெருப்பில் வாட்டி கொடுத்துருப்பாங்கல்ல, அதனால சின்ன சின்ன முடிகள் இருக்கும். அதை வந்து இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கலாம். கொதிக்கிற தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலே அதில் இருக்கிற சின்ன சின்ன முடிங்களெல்லாம் வந்துடும். லைட்டாக இதில் கத்தி வச்சு சொரன்னா கூட இதில் இருக்கிற அந்த கருப்பாக இருக்கிறது எல்லாமே வந்துடும். இதே மாதிரி ஒரு 4-5 தடவை நம்ம கழுவி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த மட்டன் இது கூட சேர்த்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, 2 துண்டு பட்டை, 2 பிரியாணி இலை, 2 அன்னாச்சி பூ, 2 மராட்டி மொக்கு இதெல்லாம் சேர்த்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா 4-5 விசில் நல்லா வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே நமக்கு குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், காஷ்மீரி மிளகா ஒரு 3, 2 லவங்கம், 2 பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, 2 துண்டு இஞ்சி, 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 4 துண்டு பச்சை மிளகா, இதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி, ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இதோட ரா ஸ்மெல் போகிற வரலும் நல்லா எண்ணெயிலே வணக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச அந்த மட்டனை இது கூட சேர்த்துக்கலாம். வச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது மூணையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், அதுக்காக தான் மூடி கொதிக்க விட்டுட்டா குழம்பு ரெடி. எங்கள் ஊரில் காற்றும் மழையுமா இருக்கிறதுனால சமைச்சு முடித்து சாப்பிட போகிற நேரத்தில் கரண்ட்டு போயிடுச்சு. ஆனாலும் உங்களுக்கு ஃபைனல் அவுட்புட் கொடுக்கணும்ல, அதனால நாங்கள் எப்படியோ டார்ச்செல்லாம் வச்சு இந்த வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம். நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு அப்படியே கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.